இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பழைய விஷயங்களை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. வீட்டில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமான கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய நிலைமைகள். நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து ஒரு படிப்புங்கிறதே சரியாமல் இருக்காது, கற்றுக்கூடிய ஒரு மனப்பான்மை இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றம் கொடுக்கும். தேவைக்கு அதிகமாகவே இன்றைய நாள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய பழைய விதமான எண்ணங்கள் காரியத்தில் ஜெயம். பொதுவாக மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள்ல சனினா யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். இன்றைய நாள் பொதுவாகவே பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும். முயற்சி பயங்கரமாக வெற்றி பெறும். எல்லாத்துலேயுமே உங்களால் சக்சஸ் பண்ண முடியும். எல்லா காரியங்களையும் நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையான பேச்சு, இனிமையான பேச்சு, ரூல்ஸ் பிரகாரம் என்ன இருக்கோ அதுதான் பேசுவீங்க. தர்மமான சிந்தனை, தர்மமான பேச்சு, தர்மமான காசு பண வரவு, குடும்பத்தில் ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். அமைதியான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வில்லேஜஸ் அதாவது விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, கிராமப்புறத்துல வாழக்கூடிய மனுஷாளுக்கு இந்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சொந்த பந்தங்களோட ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை நீங்க பங்கு வரக்கூடிய வாய்ப்புகள். கட்டுமானம் சம்பந்தப்பட்ட துறைகள், டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறைகள், வங்கி சம்பந்தப்பட்ட துறைகள், கோவில் கட்டக்கூடிய துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது நல்ல காரியங்களுக்காக சுப காரியங்களுக்காக அட்வான்ஸ் கொடுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நல்லது பண்ணுவீங்க.
எந்த விஷயத்தையுமே உங்களால் பொறுமையாக செயல்படுத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகும். லைஃப்ல ஒரு சில நாட்கள்ல உபவாசம் இருப்பதுங்கிறது நன்று. இந்த நாள் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை, மத்தியானம் சாப்பிடாம இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் சாப்பிடாம இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏதோ ஒரு சின்ன குறைபாடு, ஒரு தயக்கம், ஒரு சின்ன ஒரு டிலே நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் வேலைகளில் ப்ரமோஷன் கொடுக்கும். பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு ஏற்படும். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவது, குடுக்கல் வாங்கல் பெரிய சக்சஸ் கொடுக்கறது, ஆசை அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நாள். அந்த பேராசையா இருந்தாலும் சரி, என்ன அபிலாஷைகளாக இருந்தாலும் சரி, இந்த நாள் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். இன்னொன்று, அத்தனை பேருமே உங்களுக்கு நட்பாக மாறக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகள்ல நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குருமார்களாக நீங்கள் வழிபட செய்வீர்கள். உங்களை பார்த்து பல பேர் கும்பிடுவாங்க. நீங்க பத்து பேருக்கு உபதேசம் செய்வீங்க, ஆலோசனை கொள்வீர்கள், கன்சல்டேஷன் கொடுப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப தர்மமாக இருக்கும், கரெக்டான நேர்மையான சிந்தனைகள், அது பெரிய ஏற்றம். ஆலோசகர்களாக நிறைய பேர் இன்றைய நாள் நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்துலயுமே சக்சஸ் மேன்மை எடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது உங்க குலதெய்வத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கும். பவர் ஆஃப் இன்ட்யூஷன் சூப்பராக இருக்கும். குழந்தைகளால் நிறைய ஆனந்தத்தை காணக்கூடிய நாள். இந்த நாள் குழந்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணம், மாத்ருகாரகன் அம்மாவுடைய சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மானசீகமாக இருக்கக்கூடிய உளவியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய, டிப்ரெஷன் குறையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா சில விஷயங்கள்ல நம்ம பேசாம இருக்கிறது நல்லது. அதுவும் மெயினாக இந்த நாள் உங்க வீடு பத்தி பேசாம இருக்கிறது, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பத்தி பேசாம இருக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி வெளியே பேசாம இருக்கிறது ரொம்ப கௌரவமா இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த நாள் என்னன்னா ஒரு விதமான பதட்டமான உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். உணவுத்துறை மட்டும் கிடையாது, ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட லைனு, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட லைனு, ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, அட்வொகேசி சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு அற்புதமா இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் அதிகமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடாப்பிடிவாதமாக பல காரியங்களை நின்று ஜெயிக்கணுங்கிற ஒரு பிராப்தம் உண்டாகிறது. எதுவாக இருந்தாலும் சரி, நாலு பேர் கூட சேர்ந்து செய்யக்கூடாது, நான் தனிமையாக நின்று ஜெயிக்கணும், தனிமையாக படிக்கணும், தனிமையாக உழைக்கணும், தனிமையாக வெற்றி பெறுவது. வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கும். மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே சக்சஸ் இருக்கும். உங்களை நம்பி பல பேர் வந்து நிற்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். குழந்தைகளால சந்தோஷம் உண்டு, விட்டு கொடுக்கறதுனால சந்தோஷம் உண்டு. கௌரவமாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே உங்களை குறை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா இருக்கும். பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸை காணக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பிய ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.